ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமுங்க. அதாவது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க டிவி ஷோக்கள் எல்லாம். ஜோதிடர்கள் வந்து மேச ராசிக்கு அப்படி, ரிஷப ராசிக்கு அப்படி. ஒரு ஜோதிடர் சொன்னார், எல்லா ராசிக்குமே நெகட்டிவ் பலனாக சொன்னார், கெடுதல் பலனாக சொன்னாருங்க. அந்த கமெண்ட்டு எல்லாமே நான் பார்த்தேனுங்க. அதாவதுங்க, ஒரு ராசியை மட்டுமே வச்சு அவங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் கெட்டதே நடக்கும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய கோடீஸ்வரர்கள்லேயும் மேசராசிக்காரர் இருப்பாங்க, ரொம்ப ஏழை மக்கள்லேயும் ராச மேசராசிக்காரர் இருப்பாங்க. அது எப்படிங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி பலன் நடக்குங்களா? நடக்காது. எதனால்? நிறைய ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய கடல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நிறைய நுணுக்கமான பலன்கள் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகத்தில் அவங்க பிறந்த நேரம், கிரகங்கள் அமைந்திருக்கும் விதம், வரப்போகும் திசைகள், அது அந்த லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்குமா கெடுதலை கொடுக்குமா. இப்போ ஒருத்தருக்கு வந்து கடகராசிக்காரருக்கு இப்போது அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து சிம்ம ராசிக்காரருக்கு இப்போ அஷ்டமச்சனி நடந்துட்டுருக்குது இல்லைங்களா? அப்போது அந்த சிம்ம ராசிக்காரன்னா எல்லா சிம்ம ராசிக்காரருக்குமே அஷ்டமச்சனி அவ்வளவு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. எப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட லக்னத்துக்கு நல்ல யோகமான திசைகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அது அந்த அஷ்டமச்சனி வந்து சும்மா லேசாக அறிகுறி மட்டும் காட்டிட்டு போயிடும், பெருசாக கெடுதல் பலன் இருக்காது. அதே அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு மோசமான பலன்களை கொடுக்கும் திசைகள் நடந்தால் அது வந்து அது கூட அஷ்டமச்சனியும் சேர்ந்து நிறைய கெடுதல் பலனை கொடுக்குங்க. இப்படி தான் அதுவும் அந்த கிரகங்கள் அந்த திசைகள் நடத்தும் கிரகங்கள் மிகப்பெரிய யோகத்தில் இருக்குதா, அந்த கெடுதலையும் நிறைய கொடுக்குமா, அளவாக கொடுக்குமா, அது நிறைய இருக்குதுங்க. அதையெல்லாம் பார்த்து ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொருத்தர் பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகத்தை பார்த்துட்ட அந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததையுமே ஒரு கிரகங்கள் மாற போகிறதில்ல எதுவும் இல்லைங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் வந்தால் தான் மாறும். ராகு கேது பயிற்சி வந்தால் தான் மாறும். அப்பா சொல்லுவாங்க, அவங்கவுங்க வினை பயனுக்கேற்ப தான் நம்ம பிறந்த நேரத்தில் இருக்கிற கிரக அமைவுகள் இருக்கும், அதன்படி தான் நம்மளுக்கு நல்லதோ கெடுதலோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திசைகள் லக்னத்தின்படி வரப்போ வந்து நடந்து கொண்டு இருக்கும் திசைகளும் கோச்சார பலனும் சரிவிகித பலன்களை, அதாவது இது பலமாக இருந்தால் அது குறைஞ்சிக்கும். அந்த கோசார பலன் வந்து திசை வந்து வலுவாக இருந்ததுன்னா, நல்ல அந்த லக்னத்துக்கு வந்து நன்மையே கொடுக்குற திசை நடந்ததுன்னா கோசாரம் வந்து ஒன்றுமே பண்ணாதுங்க. அப்போ இந்த அதுதான் திசை வலுவாக இருந்ததுன்னா எந்த கோசாரமே ஒன்றும் பண்ணாது. அப்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இப்போ மேசராசிக்காரனா எல்லா மேசராசிக்காரருக்குமே ஒரே மாதிரி கெடுதல் இருக்காது. அது அவங்கவுங்க ஜாதகப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் யார் எப்படி சொன்னாலும் இப்போ நம்மளுக்கு நல்லது கெட்டது நல்லா கலந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அதை அது மாதிரி ஜோதிடர்கள் சொன்னதுனால நீங்கள் வந்து நம்மளுக்கு மோசமானதே தான் நடக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். ரொம்ப யோகம், ரொம்ப கோடீஸ்வர யோகம், அந்த யோகம் இந்த யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் அசால்ட்டாகவும் இருக்க வேண்டாம். எப்பவும் போல் இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து உங்களுக்கு நற்பலனை கொடுக்க வாழ்த்துக்கள்.